ஒரு குருவி பறந்து கொண்டு வந்தது. அது ஒரு குளிர்காலம். அப்பொழுது குளிரிலே நடுங்கிக் கொண்டு கீழே விழுந்து விட்டது. அந்த தருணம் பார்த்து காகம் ஒன்று மேலே பறந்து கொண்டு இருந்தது. அந்த காகம் குருவியின் மேல் தன்னுடைய எச்சத்தை போட்டது. அந்த எச்சம் குருவிக்கு உடலிலே மிகவும் வெதுவெதுப்பான ஒரு அனுபவத்தை கொடுத்தது. அந்த எச்சத்திலே குருவிக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் குளிர்ந்த சூழ்நிலையிலே இப்பொழுது வெதுவெதுப்பை அந்த எச்சம் கொடுத்தது என்று. அப்பொழுது என்ன பண்ணியது? அந்த எச்சத்திற்குள்ளே இருந்து கொண்டு குருவி பாட ஆரம்பித்தது. அந்த வேளையில் அந்த வழியாக வந்த பூனை ஒன்று எச்சத்திற்குள்ளே இருந்து பாடுகின்ற குருவியை வெளியே எடுத்து உண்டு போட்டது. அன்புமிக்க சகோதரங்களே, இந்த கதையின் தத்துவம் என்ன தெரியுமா? நம்மீது எச்சத்தை வாரி வீசுகின்றவர்கள், சொல்லப்போனால் நம்மை விமர்சிப்பவர்கள் நம்முடைய எதிரிகளும் கிடையாது. அந்த விமர்சனத்திலே இருந்து நம்மை தூக்கிவிடக்கூடியவர்கள், அதாவது எச்சத்திலே இருந்து வெளியே எடுப்பவர்கள் நண்பர்களும் கிடையாது. இதனுடைய ஆழமான தத்துவம், எந்த நிலையில் இருந்தாலும் எச்சத்திற்குள்ளே நாம் இருந்து நாம் சுகத்தை அனுபவித்தாலும் கூட எல்லா வேளையிலும் அமைதியாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மையான வாழ்வின் தத்துவமாகும். நாம் சந்தோஷமான தருணங்களிலே நம்மை வெளிப்படுத்துகின்ற பொழுது நம்மை பார்க்கின்றவர்கள் எல்லாருமே அதை பார்த்து மகிழுவார்கள் என்று நினைத்தால் அது நாம் போடுகின்ற தப்பு கணக்கு. ஏன் தெரியுமா? எந்த ஜனக்கூட்டம் இயேசுவை பார்த்து அன்று ஓசானா என்று பாடினார்களோ அவர்களேதான் பெரிய வெள்ளிக்கிழமை அன்று ஒழிக என்று சத்தம் போட்டார்கள். ஆனால் இயேசு தன்னுடைய வாழ்விலே எப்படி வாழ்ந்தார்? இன்னைக்கு நாம வாசிக்கிற கடிதத்திலே, எபிரேயருக்கு எழுதிய கடிதத்தில் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகின்றார், இயேசு தன்னுடைய கடவுள் என்கின்ற மகிழ்வான நிலையிலும் கூட அவர் அந்த நிலையிலே இருந்து நம்மை மீட்பதற்காக அவர் தன்னையே அளித்தார் என்று. அப்பேற்பட்ட ஆசீரோடு வாழக்கூடிய நாங்கள் இயேசுவினுடைய சீடர்களாக வாழுவதற்கும் இயேசுவினுடைய பணியாளர்களாக வாழுவதற்கும் பெருமைப்பட்டுக் கொள்ளுவோம். ஆமேன்.